RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தவரை இப்போ பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss நிகழ்ச்சி மாதிரிலாம் இல்லைங்க, மிட் நைட் மசாலா மாதிரி தான் போயிட்டு இருக்குது. ஒவ்வொன்றும் காதல் ஜோடிகளாக வலம் வந்துகிட்டு இருக்காங்க. இதுல அரோரா கமருதீனை பொறுத்தவரை கொஞ்சம் எல்லை மீறி போற மாதிரி தெரியுது. கமருதீனை பொறுத்தவரை பாரு இல்லைன்னா அரோரா அப்படிங்கிற மாதிரி அவர் ரெண்டு ட்ராக்ல பயணம் பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரியே Viyana வை பொறுத்தவரை எஃப்ஜே காதல் பண்றாங்க, அவங்க காதல்ல உருகுறாங்க அப்படிங்கிற மாதிரி பல வீடியோ கட்ட இன்னைக்கான எபிசோட்லயே வச்சிருக்காங்க. என்னடா அடுத்த ஆதிரை Viyana தானா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆமாங்க, இந்த காதல்லாம் உண்மையான காதலே கிடையாது. இந்த காதலுக்கு காரணமே Bigg Boss வீட்டுக்குள்ள காமெடியன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உலா வர்ற வக்ரம் பிடிச்சவன் தானே காரணம். ஆமாங்க, விக்ரம் தான் காரணம். அவனை பொறுத்தளவுல Viyana வை ஏத்தி விட்டது எல்லாமே நம்ம பார்த்திருப்போம். அதாவது ஒரு கியூட்டான பொண்ணும் ரவுடி மாதிரி சுத்துற ஒரு பையனும் காதல் பண்ணா சூப்பரா இருக்கும், உனக்கு நல்ல ரீச் கிடைக்கும், அதை கொஞ்சம் ட்ரை பண்ணி பாரு, அந்த கண்டென்ட் இங்க பண்ணு அப்படிங்கிற மாதிரி இந்த வக்ரம் வந்து Viyana கிட்ட ஒரு அட்வைஸ் எல்லாம் கொடுத்திருப்பான். அந்த நேரம் Viyana வை பொறுத்தவரை அதெல்லாம் எனக்கு பிடிக்காதுப்பா, அதெல்லாம் வேண்டாம்ப்பா, என் வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருப்பாங்க. ஆனா இப்ப பார்த்தோம் அப்படின்னா எப்ப பாரு எஃப்ஜே பின்னாடி தான் சுத்திக்கிட்டு இருக்காங்க. அதாவது அடுத்த ஆதிரை நீதாமா, உன்னோட பேரை கெடுக்கிறதுக்கு நீயே தயாராயிட்ட அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது அவங்க தலையிலேயே அவங்க மண்ணள்ளி போடுறதுக்கு தயாரா இருக்கிறாங்க Viyana அப்படின்னே சொல்லலாம். Viyana வை பொறுத்தவரை ரொம்பவே போலியா இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்தளவுல தமிழ்லாம் சூப்பரா பேசுவாங்க. ஆனா இந்த கொஞ்சம் கொஞ்சம் பேசுறது எல்லாமே கண்டென்ட்டுக்காக தான் அப்படிங்கிற மாதிரி பல விமர்சனங்கள் இருக்குது. அந்த விமர்சனங்களை கூட கடந்து போயிடலாம். ஆனா இந்த காஜி பிடிச்சு சுத்துற மாதிரி இந்த எஃப்ஜே பின்னாடி சுத்துற பார்க்கும்போது கேவலமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை ரம்யா கெமி ரொம்பவே வருத்தப்பட்டு அழுறாங்க. இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள எங்களுக்கு அநியாயம் நடக்குது, இனிமேல் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள என்னால இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கவலைப்படுறாங்க. பார்த்துக்கிட்டு இருக்கிற மக்களான உங்களை பொறுத்தவரை எப்பா தயவு பண்ணி அவங்க ரெண்டு பேருக்கும் ஓட்டு போடாதீங்கப்பா, அவங்கள பொறுத்தவரை வீட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்க. Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்து அவங்க கஷ்டப்படணுமா? நீங்க ஓட்டு போடாம விட்டீங்க அப்படின்னா அவங்க நினைச்ச மாதிரியே சந்தோஷமா அவங்க வீட்டுல போய் சந்தோஷமா இருப்பாங்க. அந்த உதவியை அவங்களுக்காக நீங்க பண்ணுங்க. அவங்க கேம் ஆடல, சும்மா உட்காந்து மிச்சர் தின்னுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக ஓட்டு போடாம இருக்க வேண்டாங்க. அவங்க ஆசை போடுறாங்க, அதனால ஓட்டு போடாம அவங்க வெளியே அனுப்புங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பாக்குறதுக்கு முன்னாடி அரோரா அப்படிங்கிற ஒரு செவரை பத்தி பேசியே ஆகணுங்க. அதாவது இந்த அரோரா செவரை பொறுத்தவரை இன்னும் எத்தனை பேரை பழி வாங்க போகுது அப்படிங்கறதே தெரியலங்க. ஆமாங்க, துஷாரை காலி பண்ணி வெளியே அனுப்புனாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா திவாகரை தடவு தடவுன்னு தடவி முத்தம் கொடுத்து அவரை சூடேத்தி கடைசியா பார்த்தோம் அப்படின்னா பெண்கள் கிட்ட திவாகர் தப்பா நடந்துக்கிறாரு, எப்ப பாரு காதல் காதல் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிளப்புனாங்க. அந்த வாரம் திவாகர் அவுட் ஆகி வெளியே போயிட்டாரு. அதே மாதிரி நேத்து எல்லாமே வினோத் வந்து அரோரா கிட்ட ரொம்பவே தப்பா நடந்துக்கிறாருப்பா, அவரும் காஜி பிடிச்சு சுத்துறாரு அப்படிங்கிற மாதிரி பல பேர் வீடியோ போட்டிருப்பாங்க. நானுமே வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன். இருந்தாலும் அதுக்கப்புறமா ராத்திரிலாம் பார்த்தோம் அப்படின்னா திவாகரை எப்படி தடவி சூடேத்தினாங்களோ அதே மாதிரி அரோராவை பொறுத்தவரை வினோத்தை தடவி சூடேத்திக்கிட்டு இருக்காங்க. ஏமா பலூனக்கா அப்படிங்கிற பேரு உனக்கு பொருத்தமானது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அவங்கள பொறுத்தவரை அவங்களுக்கு பாடி கார்டா இப்போ கமருதீனை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. பல இடங்கள்ல இவர் அவங்களுக்கு ஊட்டி விடுறது என்ன, அவர் இவங்களுக்கு ஊட்டி விடுறது என்ன, ரெண்டு பேரும் காதல் மலையை பொழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது அரோராவை பொறுத்தவரை அவங்களுக்கு கண்டென்ட் கொடுக்கறதுக்கு வக்கு இல்லை. வெளியே இருக்கும்போதும் அப்படித்தானுங்க. அவங்கள பொறுத்தவரை வேற ஏதாவது நல்ல கண்டென்டா போட்டாங்க, ஆபாசமான புகைப்படங்களை மட்டுமே வச்சு, அதாவது அவங்களோட ஆபாசமான புகைப்படங்களை வச்சு மட்டுமே ஃபேமஸ் ஆனவங்க தான் இந்த பலூன் அக்கா. இந்த பலூன் அக்கா Bigg Boss வீட்டுக்குள்ளேயுமே அவங்களுக்கு பண்றதுக்கு எந்த ஒரு கண்டென்ட்டுமே இல்லை. ஆண்களை சூடேத்தி விட்டு விழ வச்சு கடைசியா என்கிட்ட அவன் தப்பா நடந்துக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி அவனை வெளியே தூக்கி போடுறது தான் அவங்களோட கேம் பிளேயா இருக்குது. என்னதான் அரோரா இப்படி பண்ணாலும் உங்களுக்கு அறிவு இல்லையாடா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வினோத், திவாகர் இப்படிப்பட்ட நபர்களை பார்த்து நம்ம சொல்லி ஆகணும். என்னதான் இருந்தாலும் அரோராவோட கேம் பிளே ரொம்பவே கேவலமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை நேத்து ராத்திரி நடந்த பிரச்சனைகளை தான் முதல்ல காட்டுறாங்க. அதாவது சாண்ட்ரா, திவ்யா ரெண்டு பேருமே சமைச்ச சாப்பாடு ரொம்பவே காரமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி போட்டியாக எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்கிற சாண்ட்ராவா இருக்கட்டும் திவ்யாவா இருக்கட்டும் வேணும்னே நம்ம மேல பழி போடுறாங்க. இவ்வளவு நாள் இதே சாப்பாடை தானே சாப்பிட்டாங்க, சாப்பாடுல பிரச்சனை பண்ணாதான் வீக்கெண்ட்ல பேசப்படும் அப்படிங்கிறதுக்காக நம்மளை டார்கெட் பண்ணி தான் இப்படி போலியா சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேருமே உட்கார்ந்து பேசியிருக்காங்க. என்னம்மா உங்களுக்கு எல்லாம் மனசாட்சியே இல்லைம்மா, உள்ள ஒவ்வொருத்தன் தின்னுக்கிட்டு கதறிக்கிட்டு இருக்கான். ஆமாங்க, நேற்று ராத்திரி பார்த்தோம் அப்படின்னா எல்லாருமே தண்ணி எங்க சீனி எங்க அப்படிங்கிற மாதிரி சுத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த அளவு காரமான சாப்பாடு கொடுத்துட்டு இவங்க மேல பழி போடணும் அப்படிங்கிறதுக்காக பொய் சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த ரெண்டு பேருமே உட்கார்ந்து புரணி பேசியிருக்காங்க. இதை வச்சு Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு மிகப்பெரிய கலவரமே நடக்குது. அதாவது காரமா இருக்கிறதுனால எல்லாருக்குமே ஒரு ஸ்பூன் நெய் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல கெமியை பொறுத்தவரை இன்னொரு ஸ்பூன் கேட்கறாங்க. கமர்தீன் வந்து ஒரு ஸ்பூன் தான் கொடுக்க முடியும், நான் கேட்கும் போதும் இதுக்கு முன்னாடி இருந்த கிச்சன் டீம் எனக்கு தரவே இல்லை, நானும் தரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதுக்கு கெமியை பொறுத்தவரை மிகப்பெரிய சண்டை போடுறாங்க. அதாவது கெமிக்கு கண்டென்ட் எப்படி கொடுக்கறது அப்படிங்கிறது தெரியலங்க. அவங்கள பொறுத்தவரை வாண்டடா ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணோம் அப்படிங்கறதுக்காக தான் சண்டை போட்ட மாதிரியே இருந்துச்சு. இருந்தாலும் கெமியை பொறுத்தவரை போடா வாடா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கமர்தீனை பேசுறாங்க. கமர்தீன் வந்து இந்த போடா வாடாலாம் நீ பேசாத, இதெல்லாம் ஸ்டாப் பண்ணிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது கெமி வந்து போடா வாடான்னு சொல்லக்கூடாது, நீ முதல்லயே சொல்லிட்டேன்னா நான் சொல்ல மாட்டேன், பிறகு எப்படி உன்னை கூப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. உடனே கமர்தீன் வந்து போடா வாடான்னு கூப்பிடாத சார் அப்படின்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே கெமி வந்து அப்பெல்லாம் கூப்பிட முடியாது, நான் என்ன கேவலமானவளா, நான் என்ன உனக்கு கீழேயா அப்படிங்கிற மாதிரி அவங்க வம்புக்கு வரிஞ்சு கட்டிட்டு நின்னாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா நேற்று ராத்திரி கமருதீன் நடந்துகிட்ட விதம் பாராட்டத்தக்கது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே கமருதீனை பொறுத்தவரை ஆ ஊனா கண்டதையும் பேசி சண்டைக்கு போவாரு. ஆனா இந்த இடத்துல கெமி வாண்டடா ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணாலுமே அந்த இடத்துல கமருதீன் வந்து கோவப்படாம அமைதியா அந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ணார் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா இன்னைக்கான எபிசோட காட்டுறாங்க. இன்னைக்கான எபிசோடுமே எப்பவும் போலவே ஒரு கலகலப்பான பாட்டோட ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா சூப்பர் டீலக்ஸ் ரூமை காட்டுறாங்க. அந்த இடத்துல எஃப்ஜே வந்து கிளம்பிக்கிட்டு இருக்காரு. ட்ரெஸ்லாம் பண்ணி கிளம்பி இருக்காரு. உடனே Viyana வை கூப்பிட்டு எப்படி இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்கிறாரு. அழகா இருக்க அண்ணன் அப்படிங்கிற மாதிரி இவங்க வளைஞ்சுக்கிட்டு பேசுறாங்க. அதாவது ஆதிரையை எப்படி எஃப்ஜே பயன்படுத்தினாரோ அதே மாதிரியே இந்த இடத்துல Viyana வை பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் அடுத்த ஆதிரை Viyana அப்படிங்கிறது மட்டும் கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஆனா இந்த இடத்துல ஆதிரைய வைல்ட் கார்டு என்ட்ரியா Bigg Boss வீட்டுக்குள்ள விட்டா வேற லெவல்ல தரமான சம்பவங்கள் இருக்குது. அதாவது எஃப்ஜே அப்படிங்கிற பொறுக்கிய கண்டிப்பா ஆதிரை ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க அப்படின்னா செருப்பை கலத்தி அடிக்காத குறையா கழுவி ஊத்துவாங்க. அப்படி ஒரு சம்பவம் நடந்தா மாசா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா ரம்யா ஜோ பாரு இந்த ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பாரு வந்து அரோரா கமருதீன் ரெண்டு பேருமே என்ன காண்டேத்திக்கிட்டு இருக்காங்க, வேணும்னே என் முன்னாடி காதல் கண்டன்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, எனக்கு காண்டாகுது அப்படிங்கிற மாதிரி பாரு பேசியிருக்காங்க. அந்த இடத்துல ரம்யா வந்து செமையா அட்வைஸ் கொடுத்தாங்க. ஏம்மா, பொதுவாகவே நமக்கு பிடிக்காதவங்க நம்மளை காண்டேத்துற மாதிரி என்ன பண்ணாலுமே அது நம்மளை பாதிக்காது. அதே நேரத்துல நமக்கு பிடிச்சவங்க நமக்கு எதிராக இப்படிலாம் பண்ணும்போது நமக்கு ரொம்பவே வலிக்கும். அதனால உன்னை பொறுத்தளவுல இப்படிலாம் இவங்க பண்ணும்போது அதை அவாய்ட் பண்ணிருங்க. நீங்க கொஞ்சம் விலகி போனாலே கமருதீன் வந்து உங்க பின்னாடி சுத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி ரம்யா ஜோ ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க. இதுதாங்க உண்மை. வாழ்க்கையிலையும் அது பலருக்கும் உதவும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே நம்ம பின்னாடியே போயிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணாலும் அவன் பின்னாடி தான் சுத்துவான் அப்படிங்கிற மாதிரி நம்மளை ரொம்பவே ஏளனமா நினைச்சுக்கிடுவாங்க. அந்த வகையில தகுதியான நபர்களுக்கு மட்டும்தான் நம்மளோட உண்மையான அன்பை கொடுக்கணும். இல்லாம நம்ம அன்பை வச்சு விளையாடுறவங்களை விலக்கி வைக்கணும் அப்படிங்கறத நிதர்சனமான உண்மை. இதை இந்த இடத்துல ரம்யா ஜோ பாருக்கு ஒரு அட்வைஸை கொடுக்குறாங்க. உண்மையாவே பாருக்கு இந்த அட்வைஸ் ரொம்பவே நல்லது. அதை அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா டாஸ்க் சூப்பரா இருக்கும், விளையாட்டு நல்லா இருக்கும். அவங்க எடுத்துப்பாங்களா இல்லைன்னா திரும்பவும் கமருதீன் அரோரா கிட்டே போய் வம்பிழுப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்த்தாகணும். அதுக்கப்புறமா இந்த வார வீக்லி டாஸ்கான சோறு சோப்பு மாப்பு அப்படிங்கிற டாஸ்க் ஸ்டார்ட் ஆகுது. போட்டியாளர்கள் எல்லாருமே இன்னைக்கு ஃபன் பண்ண போறோம், என்டர்டெயின் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி செமையா கிளம்புறாங்க. இந்த இடத்துல பார்வை பொறுத்தவரை Viyana நம்ம ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி மாதிரி ஒரு பெர்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் எல்லாம் ரெடி பண்ணி ரெண்டு பேருமே செமையா பண்ணாங்க. இருந்தாலும் இந்த டாஸ்கை பொறுத்தவரை எஃப்ஜேயா இருக்கட்டும் சபரியா இருக்கட்டும் வியானாவை டார்கெட் பண்ணிட்டு காதல் கண்டென்ட் கொடுக்குறோம் அப்படிங்கிற பேர்ல பல இடங்கள்ல Viyana பின்னாடியே சுத்திக்கிட்டு இருந்தாங்க. லைவ் ஸ்ட்ரீம் எல்லாம் பார்க்கவே முடியல. அதாவது Bigg Boss ஷோ மாதிரியே இல்லைங்க. லேடிஸ் காலேஜ் முன்னாடி சில பொறுக்கிகள் சுத்துவானுங்கல்ல, அதே மாதிரி தான் இன்னைக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள எஃப்ஜேயா இருக்கட்டும் சபரியா இருக்கட்டும் சுத்தின மாதிரி நமக்கு தோணுச்சு. இருந்தாலும் இன்னைக்கான டாஸ்கோட தொடக்கத்திலேயே Bigg Boss ஓட ஒரு அறிவிப்பு வருது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதுவரைய நடந்த டாஸ்கின் அடிப்படையில ஒவ்வொரு அணியில இருந்தும் ஒரு ஒஸ்ட் பெர்ஃபார்மரையும் ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மரையும் எதிரணிகள் இரண்டு பேருமே சேர்ந்து முடிவு பண்ணி சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா கிச்சன் டீம் கிளீன் டீம் கேப்டனா இருக்கிற சாண்ட்ரா விக்ரம் இவங்க ரெண்டு பேருமே வர்றாங்க. அவங்கள பொறுத்தளவுல பாத்ரூம் டீம்ல பெஸ்ட் பெர்ஃபார்மரா அமித்தை தேர்வு பண்றாங்க. அதே நேரத்துல ஒஸ்ட் பெர்ஃபார்மரா கேப்டனா இருக்கிற ரம்யாவை தேர்வு பண்றாங்க. ரம்யாவை தேர்வு பண்ணது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா விக்ரம் தாங்க. அதாவது சாண்ட்ரா வந்து எஃப்ஜே சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் அந்த இடத்துல விக்ரம் வந்து எஃப்ஜே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணா, ரம்யா தான் எதுவுமே பண்ணல, அதனால ரம்யா தான் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ரம்யா சாண்ட்ரா இந்த ரெண்டு பேருமே நிக்கிறாங்க. இந்த இடத்துல கிளீனிங் டீம்ல ஒஸ்ட் பெர்ஃபார்மரா விக்ரம் தான் தேர்வு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல ரம்யா ஜோ வந்து சாண்ட்ரா கிட்ட சொல்றாங்க. அதுக்கு சாண்ட்ரா சம்மதிக்கணும் அப்படிங்கறதுக்காக பெஸ்ட் பெர்ஃபார்மரா பிரஜின் பேரையும் சொல்றாங்க. அதாவது உங்களை பொறுத்தவரை பெஸ்ட் பெர்ஃபார்மரா பிரஜினை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒஸ்ட் பெர்ஃபார்மரா விக்ரம தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டர்லாம் போடுறாங்க. அந்த வகையில கிளீனிங் டீமை பொறுத்தவரை பெஸ்ட் பெர்ஃபார்மரா பிரஜினும் ஒஸ்ட் பெர்ஃபார்மரா விக்ரமும் தேர்வு செய்யப்படுறாரு.
அதுக்கப்புறமா கிளீனிங் டீமும் பாத்ரூம் டீமும் சேர்ந்து கிச்சன் டீம்ல ஒஸ்ட் பெர்ஃபார்மரா அந்த டீமோட கேப்டனா இருக்கிற சாண்ட்ராவை தேர்வு செய்யறாங்க. அதே மாதிரியே பெஸ்ட் பெர்ஃபார்மரா கனியை தேர்வு பண்றாங்க. அதாவது இந்த தேர்வை பொறுத்தவரை முழுக்க முழுக்க வன்மத்தின் அடிப்படையிலையும் ஃபேவரட்டிசத்தின் அடிப்படையிலையும் தான் இருந்துச்சு. அதுலயும் குறிப்பா ரம்யா ஜோவை பொறுத்தவரை என் பேரை விக்ரம் சொல்லிட்டான், விக்ரம் தான் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. சாண்ட்ராவை பொறுத்தவரை என் புருஷன் தான் பெஸ்ட் பெர்ஃபார்மரா வரணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட ஃபேவரட்டிசத்தை இந்த இடத்துல காட்டுறாங்க. உண்மையாவே அன்பேரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா எபிசோட்ல பல காதல் அப்படிங்கிற பேர்ல கண்ட கருமாந்திரத்தை நமக்கு காட்டுறாங்க. வேற ஒன்றும் கிடையாதுங்க. அரோராவுக்கு கமருதீன் ஊட்டி விடுறாரு, கமருதீனுக்கு அரோரா ஊட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா Viyana எஃப்ஜே இவங்க ரெண்டு பேருமே காதல்ல பொங்கிக்கிட்டு இருக்காங்க. பார்வை பொறுத்தவரை கமருதீன் அரோராவை பார்த்து வயிற்று எரிச்சல் பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் காட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதே நேரத்துல ரம்யா வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்வானதுக்கு அப்புறமா வெளியே உட்கார்ந்து ஒப்பாரி வைக்கிறாங்க. அதாவது என்னை எல்லாருமே டார்கெட் பண்றாங்க, அவங்கள பொறுத்தவரை என்ன ஒஸ்ட் பெர்ஃபார்மரா சொன்னா கூட பரவாயில்ல, அதுக்கு அவங்க சொல்ற காரணத்தை என்னால ஏத்துக்கவே முடியல, அவங்கள பொறுத்தவரை வேணும்னே தான் என்ன டார்கெட் பண்றாங்க, அதெல்லாம் ரொம்பவே வலிக்குது, என்னால இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இனி இருக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி அழுது புலம்புறாங்க. என்னம்மா நீயும் தான் பல பேரை ஒஸ்ட் பெர்ஃபார்மரா சொல்றதுக்கு பல காரணங்கள் சொல்லியிருக்க, அதெல்லாம் ஏற்புடையதாவே இருந்திருக்கு. உங்களை பொறுத்தவரை நீங்க எல்லாரையும் குறை சொல்லுவீங்க, உங்களை யாராவது குறை சொல்லிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு வலிக்குதா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, உண்மையாவே இந்த வாரத்தை பொறுத்தவரை ரம்யா வந்து பாத்ரூம் டீம்ல ரொம்பவே சூப்பரா வேலை பார்த்தாங்க. செமையா என்டர்டெயின் பண்ற மாதிரி டான்ஸ் ஆடினாங்க, எல்லா பெர்ஃபார்மும் பண்ணதான் செஞ்சாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வருத்தப்படுறது நியாயம்தான். ஆனா அதே மாதிரியே கிளீனிங் டீமை பொறுத்தவரை விக்ரம் செமையா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு. நீயும் தவறான ஒரு காரணத்தை சொல்லி ஒரு ஆளை குத்திட்டு வந்திருக்க, நீ அந்த இடத்துல நியாயமா நடந்துகிட்டு இன்னொரு ஆளை குறை சொன்ன அப்படின்னா உன் பக்கம் எல்லாரும் இருப்பாங்க. ஆனா நீயும் அதே தவறை பண்ணிட்டு எனக்கு மட்டும்தான் தவறு நடக்குது, எல்லாரும் என்ன டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி புலம்புறதெல்லாம் யாருமே ஏத்துப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் ரம்யா ஜோவை பொறுத்தவரை வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஆசைப்பட்டு கேட்கறாங்க. அதனால இந்த வீடியோ பாக்குற மக்களை பொறுத்தவரை ரம்யாவை பிடிச்சிருந்தா கூட ஓட்டு போடாம அவங்கள வீட்டுக்கு அனுப்பி வைங்கப்பா. பாவம் அந்த பொண்ணை பொறுத்தவரை Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்குது. உங்களுக்கு மனசாட்சி இருந்துச்சு அப்படின்னா இந்த வாரமாவது ஓட்டு போடாம ரம்யா ஜோவை வீட்டுக்கு அனுப்புங்க. இப்படி ரம்யாவை பொறுத்தவரை அழுது ஒப்பாரி வச்சுட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு கமருதீன் வராரு. கமருதீனை பொறுத்தவரை விக்ரமுக்கு ஒஸ்ட் பெர்ஃபார்மர் கொடுத்துருக்கவே கூடாது, நீங்க தானே சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி ரம்யா கிட்ட கேக்குறாங்க. ரம்யாவை பொறுத்தவரை நான் மட்டுமா முடிவு பண்ணேன், சாண்ட்ராவும் நானும் சேர்ந்து தானே முடிவு பண்ணோம், அப்படி இருக்கும்போது என்கிட்ட மட்டும் எதுக்கு வந்து கேக்குற அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. இருந்தாலும் கமருதீனை பொறுத்தவரை இல்லப்பா விக்ரம் வந்து எங்க டீம்ல சூப்பரா விளையாண்டாரு, செமையா என்டர்டைன் பண்ணுவாரு, அப்படி இருக்கும்போது அவருக்கு ஒஸ்ட் பெர்ஃபார்மர் போயிருக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி ரம்யா கிட்ட பேசிட்டு இருக்காரு. அந்த இடத்துல ரம்யாவை பொறுத்தவரை நானும் தான் என் டீம்ல சூப்பரா விளையாண்டேன், என்னை பொறுத்தவரை என்னால முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் என்டர்டைன் பண்ண வச்சேன், அப்படி இருக்கும்போது என்ன ஒஸ்ட் பெர்ஃபார்மரா விக்ரம் தானே சொன்னாரு, நான் காரணத்தை போய் அவர்கிட்ட கேட்டேனா அழுதுகிட்டு தானே இருக்கேன், மறுபடியும் எதுக்காக அவருக்கு சொம்பு தூக்கிட்டு ஏன்ட்ட வர்ற அப்படிங்கிற மாதிரி கமருதீன்ட்ட கோவப்படுறாங்க. இந்த பிரச்சனை அப்படியே முடியுது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா கிச்சன் ஏரியால ஒரு மிகப்பெரிய கலவரம் வருது. அதெல்லாம் கெமி வாண்டடா உண்டு பண்ண பிரச்சனை அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, நேத்து சாப்பாடு ரொம்பவே காரமா இருந்துச்சு அப்படிங்கிறதுக்காக Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு மிகப்பெரிய கலவரத்தை உண்டு பண்ணவங்க தான் கெமி. அப்படி இருக்கும்போது இன்னைக்குமே ஏதோ ஒரு கத்திரிக்காய் கூட்டுங்கிறாங்க, அது கொஞ்சம் காரமா இருக்குதுமா, உனக்கு சா அது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி திவ்யா சொல்றாங்க. இருந்தாலும் கெமியை பொறுத்தளவுல எனக்கு வேணும் அப்படிங்கிற கேட்கறாங்க. இதை வச்சு ஒரு பெரிய பிரச்சனையா வருது. அதாவது பெரிய பிரச்சனையை கெமி உண்டு பண்றாங்க. எல்லாருக்கும் கொடுக்குறீங்க, அப்படி இருக்கும்போது நானும் சாப்பிடணும்ல, எனக்கும் பசிக்கும்ல அப்படிங்கிற மாதிரி சின்ன குழந்தை மாதிரி அடம் பிடிக்கிறாங்க. எல்லாருமே சொல்றாங்க, ஏமா நீ தான் காரம் பிடிக்காதுன்னு சொன்ன, இது காரமா இருக்குது, இது வினோத்துக்காகவே உண்டு பண்ணது. அதாவது டாஸ்க்ல யாருக்கு என்ன சாப்பாடு வேணுமோ அதை போர்டுல எழுதி வச்சா கிச்சன் டீம் வந்து அதை சமைச்சு கொடுக்கணும். அந்த வகையில வினோத்துக்காக சமைக்கப்பட்ட உணவு தான் அது. வினோத்துக்கு காரம் பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக காரம் அதிகமா போட்டு தான் அந்த உணவை தயார் பண்ணியிருக்காங்க. அதனால உனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி திவ்யா சொல்லியிருக்காங்க. இதை வச்சு கெமி ஒரு பெரிய பிரச்சனை ஒண்ணு பண்றாங்க. இந்த இடத்துல கெமி பண்றதுதான் தப்பு அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல அரோராவா இருக்கட்டும், சுபிக்ஷாவா இருக்கட்டும், கனியா இருக்கட்டும், கெமிக்கு சொல்லி புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. ஆனா கெமியை பொறுத்தவரை யாரு சொன்னாலும் ஏத்துக்க மாட்டேன், எனக்கும் பசிக்கும்ல, எனக்கும் வேணும்ல அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப தர்க்கம் பண்றாங்க. ஒரு கட்டத்துல கார்டன் ஏரியால போய் உட்கார்ந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காங்க. உண்மையாவே அவங்க அழும்போது எனக்கு அது உண்மையான அழுகையாவே தெரியல, கண்டென்ட்டுக்காக சும்மா சினிங்கிட்டு இருக்க மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு. பார்த்த உங்களை பொறுத்தவரை கெமி உண்மையா அழுதாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா, இல்ல சும்மா கண்டென்ட்டுக்காக தான் கேமரா பார்த்து சினிங்கிட்டு இருந்தாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இப்படி கெமியோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா Bigg Boss பொறுத்த அளவுல ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. அதாவது கொஞ்சம் பாட்டு கொஞ்சம் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது தான் டாஸ்கோட பேரா இருக்குது. அதாவது பாட்டு பிளே பண்ணுவாங்க, அந்த பாட்டுக்கு எந்த ப்ராப்பர்ட்டியும் இருக்கும், அதை யாரு ஃபர்ஸ்ட் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் அப்படிங்கிற மாதிரி டாஸ்க் போகுது. இந்த டாஸ்க்கை பொறுத்தளவுல செம ஃபன்னா இருந்துச்சு. அதே நேரத்துல பல கன்றாவையும் பார்க்க வேண்டியிருந்துச்சு. ஆமாங்க, Bigg Boss வீட்டுக்குள்ள காதல் ஜோடிகள்னு சுத்திட்டு இருக்காங்கல்ல, அவங்க அவங்களோட காதலையும் வெளிப்படுத்தினாங்க. அதுலயும் குறிப்பா கமருதீன் அரோராவா இருக்கட்டும், பாரு கமருதீனா இருக்கட்டும், அதே மாதிரி எஃப்ஜே எங்கன்னாலும் Viyana வழிஞ்சுக்கிட்டு பாக்குறதா இருக்கட்டும், இதெல்லாம் பல இடங்கள்ல ஏன்டா வாண்டடா கிரியேட் பண்றீங்க. காதல் அப்படிங்கிறது உண்மையா நேர்மையா வந்தா அது அழகா இருக்கும். ஆனா இவனுங்களை பொறுத்தளவுல திணிக்கிறானுங்க, நாங்க ரெண்டு பேரும் காதல் பண்றோம், இன்னில இருந்து காதல் பண்றோம், நேத்து இருந்து காதல் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி வாண்டடா நம்ம கிட்ட திணிக்கிறானுங்க. பாக்குறதுக்கு சலிப்பா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த டாஸ்கோட இறுதியில பார்த்தோம் அப்படின்னா கிளீனிங் டீம் தான் வின் பண்றாங்க. அதாவது சுபிக்ஷாவா இருக்கட்டும், கெமியா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே இந்த டாஸ்க்ல செமையா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அந்த வகையில அவங்களோட டீம் தான் வின் பண்றாங்க. அவங்களுக்கு ரெண்டு காயின் பரிசா கிடைக்குது. அதே மாதிரி இந்த டாஸ்கை பொறுத்தளவுல ஒரு சின்னதா ஒரு விபத்து நடக்குது. பாட்டுக்கான பொருள் எடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே முண்டி அடிச்சுட்டு ஓடுறாங்க. அந்த இடத்துல கனியை வினோத் வந்து தள்ளி விட்டுறாரு. தெரியாம தான் தள்ளி விடுறாருங்க, தெரிஞ்செல்லாம் தள்ளி விடல. அந்த இடத்துல பாரு வந்து வினோத் தான் கனியை தள்ளி விட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே வினோத்துக்கு கோவம் வருது, நான் தள்ளியே விடல, அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை, என் மேல பழி போடாதீங்க அப்படிங்கிற சொல்றாரு. அந்த இடத்துல திவ்யாவா இருக்கட்டும், பாருவா இருக்கட்டும், நாங்க பார்த்தோம், நீங்க தான் கனியை தள்ளி விட்டீங்க அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப சொல்றாங்க. வினோத்துக்கு செம காண்டாயிருது. அவரை பொறுத்தவரை எப்பவும் போலவே காட்டுத்தனமா கத்துறாரு, நான் தள்ளி விடவே இல்லை, வேணா கேமராவை பாத்துக்கோங்க, Bigg Boss சொல்லட்டும், நீங்க சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சண்டை போடுறாரு. திரும்பவும் பாருவா இருக்கட்டும், திவ்யாவா இருக்கட்டும், நீங்க வேணும்னே தள்ளி விட்டீங்கன்னா நாங்க சொல்லவே இல்லை, ஆனா நீங்க தள்ளி விட்டுதான் கனி விழுந்தாங்க அப்படிங்கிற மாதிரி அழுத்தம் திருத்தமா சொல்றாங்க. இருந்தாலும் வினோத்தை பொறுத்தவரை நான் தள்ளி விடவே இல்லை அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு. அந்த இடத்துல Viyana வந்து நீங்க தான் தள்ளி விட்டீங்க, எப்படி தள்ளி விட்டீங்க தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையும் சொல்லிடுறாங்க. வினோத் வந்து செம ட்ரிகர் ஆயிராரு. இதெல்லாம் நீங்க பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கோவப்படுறாரு. பார்வை பொறுத்தவரை நாங்க சொல்லும் போது நீங்க கேட்கல, குறும்படம் போட்டாதான் உங்களுக்கு எல்லாம் தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது இந்த இடத்துல வினோத் தள்ளி தான் கனி கீழே விழுறாங்க. ஆனா இது டாஸ்க்ல நடந்த விபத்து தானே தவிர வினோத் வேணும்னே தள்ளி விடல, அதெல்லாம் ஓகே தான். சரி தெரியாம பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி வினோத் சொல்லிட்டா இந்த பிரச்சனையே முடிஞ்சிருக்கும். ஆனா வினோத்தை பொறுத்தவரை நான் தள்ளி விடவே இல்லை, என் மேல தப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. வினோத்தை பொறுத்தவரை எப்பவுமே அவர் பண்ண தவிர அவர் ஏத்துக்கவே மாட்டாரு. அதை தான் இந்த இடத்துல பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். தன்னை நியாயப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் எல்லாருக்கிட்டையும் போய் பேசுறாரு. நான் வேணும்னு தள்ளி விடல, நான் தள்ளியே விடல அப்படிங்கிற மாதிரி மாத்தி மாத்தி பேசியிருக்காரு. அந்த இடத்துல திவ்யாவா இருக்கட்டும் பார்வா இருக்கட்டும் அவங்க அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல உறுதியா இருக்கிறாங்க. அண்ணன் நீங்க வேணும்னு தள்ளி விடல, ஆனா நீங்க தள்ளி விட்டு தான் கனி விழுந்தாங்க அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க. வினோத்தை பொறுத்தவரை தன் தரப்பு நியாயத்தை, அதாவது நான் தப்பு பண்ணல அப்படிங்கிறத நிரூபிக்கணும் அப்படிங்கறதுக்காக ரொம்பவே முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா Bigg Boss பொறுத்தவரை இன்னைக்கான பாயிண்ட்ஸை கொடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது இன்னைக்கு நடந்த டாஸ்கின் அடிப்படையில் ஒவ்வொரு அணிக்கும் ஒவ்வொரு அணி எத்தனை பாயிண்ட் கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. அந்த வகையில முதல்ல வர்ற பாத்ரூம் கிளீனிங் அணியோட கேப்டனான ரம்யா வந்து கிளீனிங் டீமுக்கு மூணு பாயிண்ட் கொடுக்குறாங்க. அதே நேரத்துல கிச்சன் டீமுக்கு வெறும் ஒரு பாயிண்ட் தான் கொடுக்குறாங்க. அடுத்ததா வர்ற கிளீனிங் டீம் கேப்டனான விக்ரமுமே பாத்ரூம் கிளீனிங் டீமுக்கு ரெண்டு பாயிண்டும் கிச்சன் டீமுக்கு ஒரு பாயிண்ட் தான் கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த கிச்சன் டீமை பொறுத்தவரை செம காண்டாயிடுறாங்க. என்னங்கடா எல்லாருக்கும் சமைச்சு கொட்டி இருக்கோம், எங்களுக்கு ஒவ்வொரு பாயிண்ட் தான் கொடுக்குறீங்க, சமைக்கிறது எவ்வளவு பெரிய வேலை, அதெல்லாம் பண்ணிட்டு உங்களை எப்படிடா என்டர்டைன் பண்ண முடியும், ஏன்டா இப்படி பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க செம காண்டாயிடுறாங்க. இந்த இடத்துல சாண்ட்ரா வந்து செம கேம் பிளே பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது அவங்கள பொறுத்தவரை பாத்ரூம் கிளீனிங் டீமுக்கு ஒரு பாயிண்ட் கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் கிளீனிங் டீமுக்கு மொத்தமா நாலு பாயிண்ட் கொடுக்குறாங்க. இதன் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா ஸ்கோர் போர்டில் இப்போ கிளீனிங் டீம் வந்து பதினாலு பாயிண்ட்ஸ்ல இருக்கிறாங்க. அதே நேரத்தில் பாத்ரூம் கிளீனிங் டீம் வந்து வெறும் ஆறு பாயிண்ட்ல இருக்கிறாங்க. அதே மாதிரி கிச்சன் டீம் வந்து நாலு பாயிண்ட்ல இருக்கிறாங்க. அதாவது சாண்ட்ராவை பொறுத்தவரை நாங்க ஜெயிக்கலனாலும் பரவாயில்லடா, பாத்ரூம் கிளீனிங் டீம் வந்து ஜெயிக்கவே கூடாது, கிளீனிங் டீம்ல இருக்கிற எல்லாருமே கேப்டன்ஷிப் போட்டியில பங்கு பெறட்டும், என் புருஷனும் அந்த இடத்துல இருக்கிறாரு, அதனால அந்த டீம் தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே இந்த கேம் பிளே மாசா இருந்துச்சு அப்படின்னு சொல்லாங்க. ஆமாங்க, எஃப்ஜேயா இருக்கட்டும், சபரியா இருக்கட்டும், ரம்யாவா இருக்கட்டும், வினோத்தா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே கொஞ்சம் கர்வத்துல தான் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த டீமை பொறுத்தளவுல கண்டென்ட் கொடுக்குறேன் அப்படிங்கிற பேர்ல, பாட்டு பாடுறேன் அப்படிங்கிற பேர்ல டபுள் மீனிங்கா இருக்கட்டும், இல்லைன்னா மத்தவங்களை பாடி ஷேமிங் பண்றதா இருக்கட்டும், இல்லைன்னா அடுத்தவங்களை இழிவுபடுத்துற மாதிரி வரிகள் அமைஞ்ச பாட்டா இருக்கட்டும், இதெல்லாம் தான் அவங்கள பொறுத்தளவுல என்டர்டைன்மெண்டாவே இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல சாண்ட்ராவோட கேம் பிளே வேற லெவல் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஸ்கோர் போர்டுல முதல்ல இருக்கிற மார்க் மாயாவிஸ் அணிக்கு ரிவார்டா பிரியாணி வருது. உடனே அந்த இடத்துல விக்கல்ஸ் விக்ரம பொறுத்தவரை நமக்கு அதிக பாயிண்ட்ஸ் வந்து கிச்சன் டீம் தான் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கும் பிரியாணி கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு. இருந்தாலும் கிச்சன் டீம்ல இருக்கிற எல்லாருமே சேர்ந்து எப்பா இவ்வளவு சமைச்சு கூட்டி இருக்கோம், நமக்கு ஒரு பாயிண்ட் தான் கொடுத்துருக்காங்க, அவங்க கொடுக்குற பிரியாணியை நம்ம சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற முடிவு எடுத்து உட்கார்ந்துருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோடையும் முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை செம ஃபன்னா என்டர்டைன்மெண்டா போச்சு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அதே நேரத்துல கண்டென்ட் அப்படின்னாலே காதல் பண்றதுதான் அப்படிங்கிற மாதிரி போட்டியாளர்கள் எல்லாருமே ஜோடி ஜோடியா களமிறங்கெல்லாம் பார்க்கும்போது எதுக்குடா இவ்வளவு கேவலமா கேம் கொண்டு போறீங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.